புற்றுநோய், இருதய நோய், சர்க்கரை வியாதி மற்றும் சிறுநீரக நோய்களுக்கு சிறப்பு சிகிச்சைகள் வழங்கப்படுகின்றது. சண்முகா மருத்துவமனை, Sarada college road, Salem.
Taste Daily. Taste the Daily.
Venkat Prabhu இயக்கத்தில் நடிகர் vijay நடித்துள்ள தி goat எனப்படும் the greatest of all time திரைப்படத்தை ஏஜிஎஸ் என்டர்டைன்மெண்ட் நிறுவனம் தயாரித்துள்ளது. தி goat திரைப்படம் நாளை திரையரங்குகளில் வெளியாக இருக்கிறது. தி goat படத்தை செப்டம்பர் ஐந்து மற்றும் ஆறு ஆகிய தேதிகளில் சிறப்பு காட்சி திரையிட அனுமதி கோரி ஏஜிஎஸ் நிறுவனம் தமிழக அரசுக்கு கோரிக்கை வைத்தது. இந்நிலையில் Vijayயின் தி goat திரைப்படத்தின் காலை ஒன்பது மணி சிறப்பு காட்சிக்கு அனுமதி அளித்து தமிழக அரசு ஆணை பிறப்பித்துள்ளது. நாளை மட்டும் காலை ஒன்பது மணி முதல் நள்ளிரவு இரண்டு மணி வரை தி goat திரைப்படத்தை ஐந்து காட்சிகள் திரையிட தமிழக அரசு அனுமதி வழங்கியுள்ளது. இதனால் பெரும்பாலான vijay ரசிகர்கள் அண்டை மாநிலங்களான கேரளா மற்றும் ஆந்திராவில் காலை நான்கு மணி காட்சியை காண செல்கிறார்கள். ஆனால் தமிழகத்தில் ஒரு திரையரங்கில் மட்டும் காலை ஏழு மணிக்கே goat திரைப்படம் திரையிடப்படுகிறது. கோயமுத்தூரில் இயங்கி வரும் பிராட்வே சினிமாவில் காலை ஏழு ஐந்து மணி முதல் காட்சி திரையிடப்படுகிறது. அதற்கான டிக்கெட்டுகள் அனைத்தும் விற்று தீர்ந்துள்ளது. ஒன்பது மணிக்கு அனுமதியே கடைசி நேரத்தில்தான் கிடைத்திருக்கிறது. ஆனால் இந்த பிராட்வே திரையரங்கத்துக்கு மட்டும் காலை ஏழு மணிக்கு எப்படி அனுமதி கிடைத்தது என ரசிகர்கள் கேள்வி எழுப்பிய நிலையில் broadway cinemas நிர்வாக இயக்குனர் சதீஷ்குமாரை தொடர்பு கொண்டு நம்முடைய கேள்வியை முன்வைத்தோம்.
புக் my ஷோலையும் பார்த்துருந்தோம். நிறைய நான் எங்களோட ஃப்ரெண்ட்ஸும் வந்து போட்டிருந்தாங்க, இந்த மாதிரி மார்னிங் செவன் ஓ கிளாக் ஷோன்னு சொல்லிட்டு. பட் நம்ம கவர்மெண்ட்டே வந்து இன்னைக்கு நைன் ஓ கிளாக் ஷோக்கு இன்னைக்கு தான் வந்து பெர்மிஷன் கொடுத்துருக்காங்க.
ஓகே
ஆனால் நம்ம வந்து செவன் ஃபைவ் ஷோக்கு வந்துட்டு டிக்கெட் வந்து புக் my ஷோவில் இருக்குது, அதுவும் ஃபுல்லாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி.
ஓகே ஓகே
ஸோ இது என்ன பேசிஸ், என்ன ஸ்பெஷல் பர்மிஷன் வந்து தெரிஞ்சுக்கலாமா அப்படிங்கிறதுக்காக தான் அந்த கால் பண்ணது.
ஆமாம் ஆமாம். ஓகே, ஒன் எங்களுக்கு ஆக்சுவலாக எங்கள் Coimbatore சவுத் இந்தியாவில் ஃபஸ்ட் டைம் மூணு special screen madam, IMAX, Epic and கோல்டுன்னு மூணு ஸ்பெஷல் ஸ்க்ரீன் பண்ணியிருக்கிறோம்.
ஓகே
மொத்தம் ஒம்பது ஸ்க்ரீன் ப்ராப்பர்ட்டி அது.
ஓகே
இந்த மூணு ஸ்க்ரீனும் ஸ்பெஷல் ஸ்க்ரீனுங்கிறதுனால ஹியூஜ் இன்வெஸ்ட்மெண்ட் இன்டர்நேஷ்னல் ஸ்டாண்டர்டில் பண்ணியிருக்கிறாங்க.
ஓகே சார்.
அதனால அது we got a special permission to screen for six shows per day. அந்த மூணு ஸ்க்ரீனுக்கு மட்டும்,
Okay okay. ஓஹோ, அதாவது ஐமேக்ஸ்க்காக மட்டும்.
ஐமேக்ஸும் எபிக்கு அண்ட் கோல்டு மூணு ஸ்க்ரீனுக்கு ஸ்பெஷல் பர்மிஷன் எங்களுக்கு இருக்குது.
ம்.
ஏன்னா அதனோட இன்வெஸ்ட்மெண்ட் வந்து ஒரு ஒரு ஸ்க்ரீன் பண்ணுறதுக்கு மூணு ஸ்க்ரீனோட செலவாகும்.
Okay.
We got a special permission, அதனால we apply.
இப்போ இதனால மற்ற தியேட்டர்ஸ் வந்து பாதிப்படைய மாட்டாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது இல்லை சார்? அப்போ அவங்க நீங்க வந்து அந்த மாதிரி தே திரையரங்கு உரிமையாளர்களுக்கு ஏதாவது நீங்க சொல்லியிருப்பீங்க இல்லையா?
இல்லை, இது யாருக்கும் பாதிக்காது. என்னென்ன இது ஏற்கனவே ஃபோர்ஸில் இருந்த ஒரு விஷயங்கள் தான்.
ம்.
இன்னைக்கு ஃபைவ் ஷோஸ் பர்மிஷன் கொடுத்துருக்காங்க அப்படின்னு உடனே ஒரு த்ரீ ஃபோர் டேஸ் முன்னாடியே நிறைய ஸ்க்ரீன்ஸு ஃபோர் ஷோஸ் போட்டு ஓப்பன் பண்ணிட்டாங்க.
ம். ம்.
இன்னைக்கு ஃபைவ் ஷோஸ் பண்ணியிருக்காங்க. ஒரு சில தேட்டர் யார் இன்னும் ப்ரோக்ராம் ஷெட்யூல் பண்ணலையோ அவங்க மட்டும்தான் ப்ளே பண்ண முடியும்.
ம். ம்.
இப்போ எல்லாருமே ஷெட்யூல் போட்டு டென் தேர்ட்டி டூ தேர்ட்டின்னு போட்டு பண்ணியாச்சுன்னா இப்போ நைன் ஓ கிளாக் ஷோ உங்க போட முடியாது இல்லையா?
ம்.
அப்போ அதனால் மற்றவங்க பாதிக்கும்னு சொல்ல முடியாது இல்லையா?
இப்போ உங்களுக்கான ஸ்பெஷல் பர்மிஷன் கொடுத்தது வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட். கரெக்ட்?
ஆமாங்க, ஆமாம்.
ஓகே.
ம்.
நீங்க கவர்மெண்ட் கிட்ட என்ன இதுல அப்ரோச் பண்ணீங்க சார்? எப்படி இது அவங்களுக்கு என் இந்த பேசிஸ்ல அப்ரோச் பண்ணீங்கன்னு தெரிஞ்சுக்கலாங்களா?
ஏற்கனவே சென்னை ஐமேக்ஸுக்கு இந்த பர்மிஷன் இருக்குது.
ஓகே.
சென்னையில் ரெண்டு ஐமேக்ஸ் இருக்கு இல்லைங்களா?
ஆமா. ஆனா சென்னை ஐமேக்ஸ்ல ஆனா செவன் ஓ கிளாக் ஷோ கிடையாது இல்லையா?
அந்த ஐமேக்ஸ்
அதனால தான் கேட்குறேன்.
இல்லை, அவங்க ப்ளே பண்ணலை. எதனால் அவங்க பண்ணலைன்னு எனக்கு தெரியாது.
ஓகே.
பட் அவங்க டைம் பவுண்டு இருக்குதா, அவங்க எல்லாம் ரொம்ப பழைய ஆர்டர்ஸில் இருக்கிறவங்க.
Okay sir.
அதனால் அவங்க பண்ணுறாங்களா பண்ணலையா எனக்கு தெரியாது. எனக்கு Time ஸ்பெசிஃபிக்காக ஜிஓ கொடுத்துருக்குறாங்க, நாங்கள் பண்ண முடியும்.
Okay. Okay okay sir. ஓ, உங்களுக்குன்னு தனி ஜிஓ தனியா கொடுத்துருக்காங்க.
ஆமாம் ஆமாம், special permission.
Okay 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 sir.
புற்றுநோய், இருதய நோய், சர்க்கரை வியாதி மற்றும் சிறுநீரக நோய்களுக்கு சிறப்பு சிகிச்சைகள் வழங்கப்படுகின்றது. சண்முகா மருத்துவமனை, சாரதா college road, Salem.
Taste Daily. Taste the Daily.